மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் ஒருத்தர் மிரட்டி இருக்காரு. அதுக்கு அமைச்சர் ரொம்ப காட்டமான பதில் வந்து சொல்லியிருக்காரு.
ம். இன்னொருத்தவங்க மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இன்னொருத்தவங்க நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அ.
எவ்வளோ மன்னிப்பு இந்த நாட்டில்.
ஆமா. அ.
ஓகே, இந்த மன்னிப்பு ஷோ தான் நினைக்கிறேன் இன்னைக்கு. ஷோக்குள்ள போய் பார்த்துடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்த வாரம் திங்கிழமை ஆரம்பித்த பஞ்சாயத்து சனிக்கிழமை இது வரைக்கும் ஓயவே இல்லை.
ம்.
ஆவின் பஞ்சாயத்து தான். பச்சைப்பால் வந்து இன்னையோட நிப்பாட்டுறாங்க. இனிமேட்டு மார்க்கெட்டில் வந்து கிடைக்காது. நாற்பது ஆண்டு காலம் நம்மலாம் பயன்படுத்தின பால் வந்து பச்சைப்பால் தான், இனிமேட்டு கிடைக்காதுங்கிறது கொஞ்சம் ஒரு சோகமான விஷயம்தான்.
ம்.
ஏன்னா வீட்டில் எல்லாருமே பச்சைப்பால் வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆவின் பேரையோ எந்த நிறுவனத்து பேரையோ சொல்ல மாட்டாங்க.
ம்.
பச்சைப்பால்னாலே ஆவின் பால் தாங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும்.
ம்.
பட் இனிமேல் ஊதா பால் தான் கிடைக்கும். என்ன பஞ்சாயத்துனா, அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சுருந்தார். இந்த என் மக்கள் என் ம என் மண், ஆமாம் ஆமாம், அது பிரேக் விட்டு பண்ணுறதுனால நமக்கு ரிஜிஸ்டர் ஆகலை.
என் மண் என் மக்கள். அ. சரி. அ.
சரி, என்ன குற்றச்சாட்டு வச்சுருந்தாருன்னா, ஆவின் நிறுவனத்து மேலே இவங்க வந்து ஆறு பர்சன்ட் கொழுப்பு, நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொழுப்புன்னெலாம் போட்டிருக்காங்க அந்த பால் பாக்கெட்டில். நாங்கள் செக் பண்ணி பார்த்ததுல அவ்வளோ பர்சன்ட் கொழுப்பு கிடையாது, இது வந்து ஆவின் வந்து திருட்டுத்தனம் பண்ணுறாங்க அந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. திமுக மேலே குற்றச்சாட்டு வச்சுருந்தாரு அண்ணாமலை. இதுக்கு வந்து மனோ தங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து நிரூபிக்கணும் அண்ணாமலை, நாங்கள் அதே லெவலில் தான் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வடநாட்டில் வந்து காசு வாங்கிட்டு கை கையூட்டு வாங்கிட்டு இப்படிலாம் வந்து அவதூறு பரப்புறாரு திமுக அரசு மீதுன்னு சொல்லியிருந்தாரு. ஓ, என்னை வடநாட்டு கைக்குழின்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு அண்ணாமலையே வாலண்டியராக வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும், அப்படி இல்லாட்டி நான் வந்து கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆ. ம்.
ஆக்சுவலி அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வடநாட்டு கைக்கூலி ரஃபேல் வாட்ச் கட்டின ஒரு ஆடுங்கிற மாதிரி ஆட்டின் கதை,
ஆடு மேய்ப்பவர் அப்படிங்கிற மாரிலாம் சொல்லியிருந்தாரு.
ஆடு மேய்ப்பவரின் கதை அப்படின்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ அதுதான் பதில் சொல்லியிருக்காரு. நான் வந்து பொதுவாக தான் சொன்னேன், இப்போ வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு யார் கைவிட்டு வாங்கினாங்கன்ட்டு.
இல்ல அது எப்படி பொதுவா சொல்ல முடியும்? ரஃபேல் வாட்ச் வச்சிருக்கதே இந்தியால ரெண்டு பேர் தானே சொல்றாங்க. அதுல இவர் தானே இங்க இருக்காரு. அ.
ஆமாம், பில்லு வச்சிருக்கவரு, அதை மென்ஷன் பண்ணணும். பில்லு வச்சு
பில்லு வச்சிருக்கவரு இன்னொருத்தரா? ஓ! இவரே வச்சிருக்காரா?
ஏ பில்லு வெளியிட்டிருக்காரு, ஸ்டாம்பெல்லாம் அடிச்சு என்ன மறந்துட்டியா நீ?
அது சரி அது பில்லா அது? சரி ஓகே. ஆ.
ஆமாம், இப்போ அது நான் வந்து பொதுவாக தான் நான் சொன்னேன்.
ம்.
பட் இப்போவே வந்து மாட்டிக்கிட்டார் அண்ணாமலை.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்கனாலெல்லாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நாங்கள் சாவர்கர் பரம்பரை அல்ல, பெரியாரின் பேரன்கள், கலைஞரின் உடன்பிறப்புகள், தம்பிகள்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. தளபதியின் தம்பிகள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
நடுவில் எங்க அண்ணா விட்டுட்டாரு, மறந்துட்டாரா மனோ தங்கராஜ்?
<laughs> மறந்துட்டாங்க. மறந் மறந்துட்டாங்க போல. அதுதான் வந்து த அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கோர்ட்ல போய் ஒரு கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
ம்
நான் வந்து இதெல்லாம் நீங்க கால் சட்டை போடுறதுக்கு முன்னாடி நான் பல போராட்டங்களை பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்கேன். பல நீதிமன்ற படிக்கட்டுகளை பல வழக்குல ஏறியிருக்கேன். இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு திரும்ப வந்து மனோ தங்கராஜ் போட்டிருக்காரு.
ம்
இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து இந்த விஷயத்தை பத்தி அண்ணாமலை வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆவின்ல வந்து குழந்தை தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க.
ம்
அ எங்க அஞ்சு பேர் கொண்ட பாஜக குழுவை வந்து உள்ள அனுப்புங்க, நாங்க போய் ஆய்வு பண்ணிட்டு வந்து வெளியே சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
என்னால் நிரூபிக்க முடியும் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த பிரச்சனை வந்து இன்னும் பெருசாகுங்கிற மாதிரி இருக்கு. அந்த ப்ரெஸ் மீட்ல இன்னொரு விஷயம் சொல்றாரு.
ம்
பாஜகவில் வந்து மூன்று சதவீதம் பேர் வந்து மோசடி செய்கிறவங்க இருக்காங்களாம்.
ஒத்துக்கிட்டாரு.
மூன்று சதவீதம் பேருன்னு சொல்லியிருக்காரு. யாரை சொல்றாருன்னு தெரியல. ஆமா.
ஆக்சுவலி அவருக்கு பிடிச்ச நம்பர் ரெண்டு தானே, ரெண்டு லட்சம் இருபதாயிரம் இப்படி தானே சொல்லுவார்.
ஆ இருபதாயிரம்
அதானே மூன்றுக்கு வந்திருக்கு, ரெண்டுல இருந்து மூன்றுக்கு படியெடுத்து வச்சிருக்காரு அண்ணாமலை.
வந்திருக்காரு. ஆனா வந்து அது தெரியும் இவருக்கே சில ரவுடிகள்லாம் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லும்போது எனக்கு தெரியாது அப்படின்னாரு. மாநில பொறுப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. உடனடியாக அப்போ நீக்கிக்கிற வேண்டியதானே தெரிஞ்ச உடனே.
ம் சரி, இப்பயாவது அண்ணாமலைக்கு தெரியுதுல்ல மூணு பர்சன்ட் ஊழல்வாதிகள் நம்ம கட்சியில இருக்காங்கன்ட்டு, அவங்க களையெடுக்க வேண்டியதானே.
ம்.
மற்ற கட்சி மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, ஊழல் பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்ட்டு. சொந்த கட்சியில களையெடுத்தா எல்லாருக்கும் உதாரணமா இருக்கலாம் அண்ணாமலை.
இருக்கலாம். அந்த ஐடியாலாம் அவருக்கு தோணல போல. இப்போ கொடுத்த டாஸ்க்கை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த அண்ணாமலை பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு படத்துல வடிவேல் காமெடியில வரும்ல, ஒரு சின்ன பையன் வந்து வாயா வாயான்ட்டு வம்பிழுத்து கூட்டு போய் கடைசியில கிட்னியை உருவிடுவாங்க.
ம்
பக்கத்துல இருக்கவர் முதல்ல சொல்லுவார் வடிவேல்கிட்ட, நீ போகாதப்பான்ட்டு. ஆனா இப்ப சொல்லக்கூட அவர் இல்லை, அவர் வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. ஏன்னா ஏற்கனவே இப்படிதான் செந்தில் பாலாஜியை வாட்சி விவகாரத்துல வம்பிழுத்து
அதே ரஃபேல் வாட்ச் தான் இவரும் டேக் பண்ணியிருந்தாரு மனோ தங்கராஜ். அதை ஹேஷ்டேக் வேற போட்டிருந்தாரு, வடநாட்டு கைக்கூலி அண்ணாமலை.
அப்படிங்கிற மாதிரிலாம் ஹேஷ்டேக் போட்டுட்டு இருந்தாரு.
ஆனால் ரியலி என்ன பிரச்சனைனா பச்சைப்பால் போகிறது தான் மார்க்கெட்ல இருந்து.
ம்.
ஆனால் அதை பற்றி யாரும் பெருசாக கண்டுக்காம வேற ஒரு தளத்துக்கு இந்த பிரச்சனை வந்து போயிருக்கு.
ம்.
ஆனால் பற்றி அண்ணாமலை இப்போல்லாம் அதிமுக பற்றி பேசுகிறதே கிடையாது.
ம்.
கூட்டணிக்கு மு பிரியறதுக்கு முன்னாடி இதை பண்ணியிருந்தா கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, ஓகே, சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆமா. ஆமா.
ஆனால் அதிமுக இருந்து பிஜேபி எதுவும் பேசுகிறதே கிடையாது. இப்போ சைலண்ட் மோடாக தான் இருக்காங்க.
ம். ஆமா.
அப்போ தேர்தலில் இப்போ கூட்டணி வைப்பாங்களா, இதான் மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க வெளியே.
ம்.
விவசாய நிலங்களெல்லாம் அழிச்சிட்டு அங்கே சர்வதேச பசுமை விமான நிலையம் அமைக்க போகிறாங்களாம்.
ம்.
இப்போ ஆல்ரெடி பசுமை தானே இருக்கு.
ஆமா.
அந்த விவசாயிகள் தொடர்ந்து ஐநூறு நாட்களை தாண்டி வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருபது கிராமத்தை வந்து இப்போ கையகப்படுத்த போகிறாங்களாம். நேற்று அதுக்கான அரசாணையை தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் அந்த சர்வதேச பசுமை விமான நிலையம் ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ஏக்கரில் வந்து அமைய போகுதான். இதுக்காக அரசாங்கம் நேற்று ஒரு பத்தொம்போது கோடி இருபத்தஞ்சி லட்சம் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அந்த ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் கவர்மெண்ட்டுக்கிட்டே இருக்குது. மீதி இருக்கிற ஒரு மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் மக்கள்கிட்ட இருக்குது. அதை கையகப்படுத்தணும், சீக்கிரம் கையகப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட கலெக்டருக்கு உத்தரவெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. சிறப்பு அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்களாம். இந்த வாகன போக்குவரத்து உள்ளிட்ட எல்லா வசதிகளையும் தமிழ்நாடு அரசு வந்து பண்ணித்தரதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அந்த கிராம மக்கள் தினந்தோறும் அங்கே வந்து சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், சாகர வரைக்கும் அங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அந்த காட்சிகள் வந்து நம்ம முதன்மை புகைப்படக்காரர் ராசிகர் சார் அங்கே வந்து போயிட்டு வந்திருந்தாரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் காமிச்சிருந்தாரு.
ம்.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வயலாக தான்ப்பா இருக்கு, முப்போகம் விளையிற பூமியா.
ஆமா. ம். அங்க இருக்க மக்களே சொல்றது இது நீராதாரத்துக்கே ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. குடியிருப்பு பகுதிகள்லாம் அழிச்சிருவாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
அ இப்போ அந்த பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழு வந்து நேத்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நீங்க எங்களை ஏமாத்திட்டீங்க, எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராதுன்னு சொல்லிட்டு இப்போ அரசாணை இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே போராடினவங்க பதிமூணு பேரையும் வந்து கைது பண்ணியிருக்கு காவல்துறை. அ இதுக்கு வந்து கடுமையான கண்டனங்கள் வந்து திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே கூட்டணியில் இருக்க விசிகா வந்து அங்கே நேரடியாக போய் அங்கேயே டென்ட்டெல்லாம் போட்டு போராட்டம்லாம் நடத்துனாங்க.
ம்.
இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் அவரும் கூட்டணியில் தான் இருக்கார். அவருமே சொல்றாரு, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுனீங்க, இப்போ வந்து நடக்கிறது வேறையா இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. சீமானும் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நாடகம் போட்டீங்க, இப்போ வந்து வேற மாதிரி நடக்கிறீங்க, அதே போல் வந்து விவசாயிகளை வந்து நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க, திரும்பியும் வந்து பதிமூணு பேரை கைது பண்ணியிருக்கீங்க, இதுதான் உங்கள் திராவிட மாடலா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
ஏற்கனவே ஏழு விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் வந்து போடப்பட்டது. ஒரு ஒரு மீது மட்டும் தான் போயிருக்கு, மீதி எல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ விவசாயிகளை திரும்ப வந்து கைது பண்ணியிருக்கு இந்த திராவிட மாடல் அரசு.
ம்.
அதான் வந்து குஷ்பு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
அந்த இந்த விவகாரம், சேரி விவகாரம், நான் வந்து ஒரு கேலியை தான் போட்டேன், சேரிங்கிற மீனிங் வந்து ஃப்ரெஞ்சில் தான் நான் வந்து சொன்னேன், அதை நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுன்னா நான் என்ன வந்து பண்ண முடியும், இதுக்கு ஏன் காங்கிரஸ், நான் வந்து திமுக தான் திட்டினேன், எதுக்கு காங்கிரஸ் வந்து முண்டியடிச்சிட்டு வராங்க, அப்போ திமுகவுக்கு வேலை செய்தா காங்கிரஸ் அப்படிங்கிற கேள்வி கேட்டுட்டு இந்த ஏழு விவசாயிகள்லாம் குண்டர் சட்டம் போட்டாங்க, அதுக்கெல்லாம் காங்கிரஸ் எந்த பதிலும் கொடுக்கவே இல்லை, எந்த அறிக்கையும் கொடுக்கவே இல்லை, எனக்கு மட்டும் வந்து முந்தி அடிச்சுட்டு வராங்க காங்கிரஸ், என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, அந்த ட்விட்டையும் நான் டெலீட் பண்ண முடியாது, நான் போட்டது போட்டதான், எல்லாத்துக்கும் தயார் அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு ஆவேசமாக வந்து சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஆமாம். வேளச்சேரி, செம்மஞ்சேரிலாம் கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டியிருக்காங்க.
ஆமாம், கவர்மெண்ட்லேயே இருக்குல்ல, அதை வார்த்தையை தானே நான் வந்து பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறாங்க. பட் அதில் என்ன இருக்குங்கிறது எல்லாருனாலையும் வந்து புரிஞ்சுக்க முடியும்.
ம். ஆமாம்.
ம்
இன்னொரு விஷயம் வந்து செந்தில் பாலாஜிக்கு அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்தாங்கல்ல, அது வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் அதை பற்றி தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்
அவரோட மூளையில் வந்து பாதிப்பு இருக்குது, மூளையோட வலதுபுறத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதுகெலும்புல வீக்கம் இருக்கான், பித்தப்பையில் வந்து கற்கள் இருக்கான், இன்னொன்று வந்து கால்சியம் வந்து படிஞ்சிருக்கான் அந்த இதயத்துக்கு செல்கிற இரத்த குழாயில்.
ம்
அதனால தீவிர பாதிப்புகள் இருக்குது, உடனடியாக சிகிச்சை எடுத்தே ஆகணும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே, எந்த மனுஷன் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சீக்கிரம் குணமாகி வரணும். ஓகே, ஜாமீன் கிடைக்குமா அதெல்லாம் வச்சு?
பட் இதெல்லாம் வச்சு ஜாமீன் கிடைக்குமாங்கிறது உச்சநீதிமன்றம் கைகளில் தான் இருக்குது.
ம்
ஆனால் வந்ததுக்கப்புறம் அவர் அமைச்சர் பதவியை தொடர மாட்டார் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா உடல்நிலை வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குங்கும்போது அவரால் செயல்பட முடியுமா அப்படிங்கிறது தெரில.
அவர் வேணான்னா கூட இவங்க இருக்க அவங்க கொடுப்பாங்கப்பா.
மீ ம்.
இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் நீங்கள் தொடரணும். அதுதான் நம்ம திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெருமை.
ஆஹா, சரி பார்ப்போம்.
கொடநாடு கொலை வழக்கு விசாரணை நேற்று வந்து இந்த ஊட்டி நீதிமன்றத்தில் வந்தது. இந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தி ஒன்பது சாட்சிகளை விசாரிச்சிருக்காங்களாம் அரசாங்க தரப்புல இருந்து. இப்போ வர இருபத்தெட்டாம் தேதி முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியோட மகன் வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் யாருன்னா சிவகுமார்.
ம்.
இந்த கனகராஜ் கார் டிரைவர் இருக்கார்ல, அவர் வந்து ஆக்சிடென்ட் ஆனப்ப முதல் அந்த அவசர உதவி மையத்துக்கு தகவல் தெரிவித்தவர் இந்த சிவகுமார் தான்.
ஓ. ம்ஹ்ம்.
அந்த அடிப்படையில் அவர் கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்க சிபிசிஐடி வந்து போலீஸார். ஆனால் இந்த வழக்கு விசாரணையை ஜனவரி அஞ்சுக்கு வந்து ஒத்தி வச்சுட்டாங்க.
ஓகே.
பட் இது அஞ்சு ஆண்டுகளாக இந்த விசாரணை போய்கிட்டே இருக்கு.
ம்ஹ்ம்.
இதுக்கு ஒரு எண்டு இல்லையா அப்படிங்கிறதான் தெரியல.
ஆமா. எடப்பாடிக்கு அ இது நெருங்கிட்டே இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா வழக்கு விசாரணை போயிட்டே தான் இருக்குது.
எடப்பாடிக்கு நெருங்கிட்டு இருக்குன்னு திமுககாரங்க சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் அதிமுககாரங்க எங்களுக்கெல்லாம் பயமே கிடையாதுங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் டிடிவி இருக்கார்ல, அவர் வந்து அதிமுக எடப்பாடி இருக்க வரையும் அதிமுக ஒன்றிணையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்
ஏற்கனவே நாங்க தான் அதிமுகன்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு. இவர் எந்த அதிமுகவை சொல்றாருன்னு தெரியல.
இப்போ அமமுகவே அதிமுக நினச்சிக்கிட்டு இருக்காரா டிடிவிங்கிறது தெரியல. அப்போ என்ன அர்த்தம், அதிமுக ஒன்றிணைதுன்னா இன்னும் அதிமுகவாக தான் நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு டிடிவி. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் ஸ்மால் மம்மி.
ஓபிஎஸ்
ஸ்மால் மம்மி என்ன ஆனாங்க?
அவங்க அப்பப்போ வருவாங்கல்ல, ஏதாவது சுற்றுப்பயணம் போவாங்க, அப்பதான் தெரியும்.
பெங்களூர்ல இருந்து அப்படியே பூவா தூவி இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அப்படியே அழைச்சிட்டு வந்தாரு டிடிவி. அது மாதிரி ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்கப்பா.
காணாம போயிட்டாங்க. ம். இன்னொரு பக்கம் வந்து அந்த மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னது குஷ்பு, மன்னிச்சிட்டேன்னு சொன்னது வந்து த்ரிஷா. வந்து நான் மன்சூர் அலிகான் வந்து அதாவது தப்பு பண்றது மனித இயல்பு, அதை மன்னிக்கிறது வந்து தெய்வ குணம்ங்கிற மாதிரி ஒரு இங்கிலீஷ்ல ஒரு பதிவை போட்டு ஒரு மாதிரி முடிச்சிருக்காங்க.
ம்
இருந்தா கூட மன்சூர் அலிகான் மேல அந்த எப்படி விசாரணை பண்ணலாம், எப்படி இந்த வழக்கை எடுத்துட்டு போகலான்னு சட்ட ஆலோசனைலாம் வந்து காவல்துறை தரப்புல கேட்டுட்டு இருக்காங்களாம்.
பஞ்சாப் ஆளுநர் மசோதாவை கிடப்பிலேயே போட்டு வச்சிருக்காரு, உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க அந்த மாநில அரசு. நிறையா கருத்துக்கள் எல்லாம் வழங்கியிருந்தாங்க உச்சநீதிமன்றம் பஞ்சாப் ஆளுநருக்கு. நீங்கள் வந்து சட்டமன்றத்துக்கு அடிபணியணும், மசோதாவெல்லாம் நீங்கள் கிடப்புல எல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே கருத்தை வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க கேரள ஆளுநருக்கு. கேரள ஆளுநருடைய தலைமைச் செயலாளருக்கு அந்த கருத்துக்கள் அனைத்தையும் ஃபார்வர்ட் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இங்கே எப்போ ஃபார்வர்ட் பண்ணுவாங்கன்னு தெரில.
இவருக்கு எப்போ ஃபார்வர்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு தீர்ப்பை வச்சே
ஆனால் இவர் என்ன சொல்லுவார், ஐயா நான் தான் நீங்கள் சொன்ன அடுத்த செகண்டு சொல்லல, வழக்கு வரதுக்கு முன்னாடி நான் தான் அனுப்பிட்டேன்ல மாநில அரசுக்கு.
ஆமா, என்னோட ராஜதந்திரத்தை நீங்க பாராட்ட வேணாமா அப்படின்னு சொல்லுவாரு. இந்த வழக்கு வந்து இப்ப சொல்லுவாங்க அடுத்து, ஏன்னா கேரளாக்கு இப்ப சொல்லியிருக்காங்கல்ல, அடுத்து ஆர் என் ரவி தொடர்பான வழக்கு வரும்போது அவருக்கு சொல்லுவாங்க.
ம் ம்
இன்னொரு விஷயம் வந்து ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் மேலே வழக்கு போட்டிருக்காங்களாமே.
ஆமாப்பா, இங்கே என்ன ஊப்பியில் அந்த காவல் நிலையத்தில் மோடி அந்த கப்பை கொடுத்தாரு, உலகக்கோப்பை அந்த ஜெயிச்சப்போ ஆஸ்திரேலியா கேப்டனுக்கு வந்து கொடுத்தாரு.
ம். ஆமா.
அந்த கப்பை எடுத்துகிட்டு போய் அந்த மிச்சல் மார்ஸ் வந்து அந்த கோப்பைக்கு ஏதோ டீப்பாய் மேலே கால் வைக்கிற மாதிரி கோப்பை மேலே கால் வச்சிருந்தாரு.
மார்ஷ இவங்க
இதனால ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் வந்து புண்பட்டிருக்காங்களாம்.
ம்.
அதனால வழக்கு போடணும் ஏன்னு சொல்லிட்டு ஊப்பியில் இருக்க காவல் நிலையத்தில் ஒருத்தர் வழக்கு கொடுத்துருக்காரு. கேரவ் தேவ் அப்படிங்கிற ஒரு நபர்.
ஓ, எவ்வளோ எஃப்ஐஆர்லாம் போட்டிருக்காங்களாமே.
வழக்கும் பதியப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதனால அவர் நிச்சயம் வாழ்நாள் முழுக்க கிரிக்கெட் விளையாட தடை விதிக்கணும் அப்படின்னு காவல்துறைக்கு கடிதம் கொடுத்துருக்காரு அவர்.
அது ஜெய்ஷாட்ட கொண்டு போய் கொடுத்துருந்தாவது ஐசிசியில் சொல்லி ஏதாவது பண்ணுவார்.
ஆனா பாருங்களேன், எவ்வளோ பிரச்சனை இருக்கு நாட்டுல. இது ஒரு பிரச்சனைன்னு தூக்கிட்டு போய் இதுல வழக்கு கொடுக்குறாங்க. யூபி காவல்துறையும் அங்க எவ்வளோ சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இதுக்கு தான் எஃப்ஐஆர் போடுவேன்ட்டு.
இல்ல, இதோட ஒரு டாட் வச்சிடணும்.
ம்.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிருச்சு, இருக்கிற எல்லாரும் பேசிட்டாங்க.
ஆமா, இப்போ வந்து திரும்ப தூக்கிட்டு வந்திருக்காரு. இன்னொருத்தர் கோவையில இருந்து குஜராத் போலீஸுக்கு மெயில் கொடுத்துருக்காராம்.
ம்.
அவர் பேர் ராகுல் காந்தியாம்.
ஆ.
ஆனா வந்து அவர் இந்துஸ்தான் ஜனதா ஏதோ பேரே தெரியாத ஒரு கட்சியில இருக்காரு.
ம்.
நீங்க வந்து மிச்சேல் மார்ஷ் வந்து அவர் மேல வழக்கு பதியணும்னு குஜராத் காவல்துறைக்கு இங்க இருந்து கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு காவல்துறை கொடுத்தா கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சு இங்க இருந்து மெயில் அனுப்பிச்சு விட்டுருக்காரு. ஆனா அவங்க வந்து விளையாட்டுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இங்கே சமூக வலைதளங்கள்ல அதை முடிச்சுட்டாங்க. இவங்க திரும்ப ஆரம்பிக்கிறாங்க.
இங்க இவ்வளோ சர்ச்சை, ஆஸ்திரேலியால ஒரு சர்ச்சையும் கிடையாது வச்சு.
ம். ஆமா, சர்ச்சையும் கிடையாது.
அது விளையாட்டை விளையாட்டா பாக்குறாங்கப்பா அவங்க. ஆமா.
ஆமா, அதே மாதிரி குஜராத்தை பத்தி பேசும்போது அதானி வந்து ஞாபகத்துக்கு வராரு.
ம்.
அதானி மேல அந்த ஹிண்டன்பர்க்.
ஏன் குஜராத்? அவர் இந்தியா முழுக்க தான் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஏன் குஜராத்னா மட்டும் ஞாபகம் வராரு?
ஆமா. இல்ல அங்கிருந்து தானே வந்தாரு. அங்கிருந்து தான் சில பேர் ஒண்ணா வந்தாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
சரி, அதனால வந்து என்ன சொல்ல வந்தேன், அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து வந்தது இல்லை அதானி குழுமத்து தொடர்பா. அதுல வந்து வழக்கு போட்டிருந்தாரு பிரசாந்த் பூஷன், மூத்த வழக்கறிஞர். இப்போ தலைமை நீதிபதி சந்திரசூட் அந்த வழக்குல வந்து சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு.
ம்.
வெளிநாட்டு நிறுவனங்கள் கொடுக்குற ஒரு அறிக்கையை நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கணும், அதே நேரத்தில் நம்ம அதை நிராகரிக்கணும்னு சொல்லலை, நீங்கள் வந்து இதுக்கு தகுந்த ஆதாரம் கொடுக்கணுங்கிற மாதிரி பிரசாந்த் பூஷனுக்கு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸோ வந்து பிரசாந்த் பூஷன் அடுத்து என்ன கொடுக்க போறாரு ஆதாரம்ங்கிறத பார்க்கணும். ராஜஸ்தானில் இன்னைக்கு வந்து வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. இரநூறு தொகுதிகளில் நூற்றி தொண்ணூத்தொம்பது தொகுதிகளுக்கு மட்டும்தான் வாக்குப்பதிவு நடக்குது. ஏன்னா ஒரு தொகுதியில் அந்த வேட்பாளர் உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிறதுனால தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ வரையும் ஒரு ஐம்பது சதவீத வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு.
யாரும் அங்க ரோட் ஷோ போலியா?
ரோட் ஷோ அங்கே போக முடியாதுல்ல, அங்கே காங்கிரஸ் வேறு ஆட்சியில் இருக்காங்க.
இல்லப்பா, சில இடங்கள்ல வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கவே ரோட் ஷோலாம் பண்ணாங்க.
இல்லை, அதுக்கு வாக்கு அங்கே இருக்கணும்ல, அது செலுத்த போகும்போது தானே பண்ண முடியும்.
சரி, ஓகே. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த தெலுங்கானா முப்பதாம் தேதி தேர்தல் நடக்க போகுது.
ம்.
அங்க பிரச்சாரம்லாம் அனல் பறக்குது, மாறி மாறி கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டிக்கிறாங்களாம்.
ஐயோ,
அது நல்ல வேளை நம்ம தெலுங்கானாலாம் இல்லை.
நமக்கு தெலுங்கும் தெரியாது.
ஓ, அதெல்லாம் வேற சொல்ல வேண்டியது இருக்கும்.
சரி. ஆ.
என்னன்னா, இப்ப பிஆர்எஸ் வந்து தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சி அவங்க செய்த சாதனை தானே சொல்லி வாக்கு சேகரிக்கணும்.
ம்.
அவங்க எப்படி வாக்கு சேகரிக்கிறாங்கன்னா, ஜெயிச்சதுக்கு பிறகு நாங்கள் பிஆர்எஸ் கூட இணைஞ்சிருவோம், அதனால காங்கிரஸ்க்கு நீங்க வாக்கு போடணும்னு சொல்லிட்டு வாக்கு சேகரிச்சுட்டு இருக்காங்களாம். அதனால சந்திரசேகர் கொதிச்செழுந்து எங்க கட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்க வாக்கு சேகரிக்கிறாங்க, அது விடக்கூடாது இவர் ஆர்டர்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போயிருக்காரு.
ம். இது என்ன புது உருட்டா இருக்கு? ஏன்னா அவங்க வந்து பிஜேபியோட பி டீம் தான் பிஆர்எஸ்னாரு, இவர் வந்து காங்கிரஸே எங்க பி டீம் தாங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமா ஆமா, அதுல காங்கிரஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பிஆர்எஸ் வந்து பிஜேபியோட பி டீம்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபி எங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது. ஒரு நவோதயா பள்ளிக்கூடம் இங்க ஆரம்பிக்கல, அவங்க ஒரு மருத்துவ கல்லூரி கூட இங்க வந்து தொடங்கல. எப்படி அவங்க வந்து பிஜேபி ஒழியணும் அப்படின்னு தான் சந்திரசேகர் அவங்க பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓ, பேசுறாரா?
என்ன யார் யாரோட பி டீம்ங்கிறது தேர்தல் முடிவு வரட்டும் பார்ப்போம்.
பெங்களூர் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ல முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானத்தில் இன்னைக்கு பிரதமர் மோடி வந்து போயிருக்காரு.
ம். ஓ.
ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போனது வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத அனுபவம் அப்படிங்கிறது ட்விட்டரில் வந்து பதிவு பண்ணி அந்த இராணுவ உடையிலெல்லாம் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு ஃபோட்டோலாம் போட்டு சும்மா மாசாக இருந்தார்.
ம். சரி, அவர் தான் ஓட்டுனாரா? ஏன்னா வந்து அந்த ஃபோட்டோவில் பக்கத்தில் யாரும் பைலட்லாம் இருக்க மாதிரி தெரியல.
ஆனால் ஏமாப்பா உள்ளே இருந்திருக்கணும்ல.
ஆ.
ஆனால் அவர் மட்டும் தான் இறங்கி வர மாதிரி இருந்துச்சு ஃபோட்டோ, அவர் மட்டும் தான் உள்ள உட்காந்துட்ட மாதிரி இருந்துச்சு.
ஆமாம். ஃபோட்டோ எடுக்கும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு அனுப்பிச்சிட்டாங்களா? இல்லை ஓட்டினதே ஜி தான் ஓட்டியிருக்காரா?
வாய்ப்பு இருக்குல்ல.
ஆ.
இந்த பக்கத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி ஒரு போர் நடந்துச்சுல்ல பாகிஸ்தான், அப்போ போரில் அப்படியே உள்ளே போயிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ தான் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்போ பிரதமர் மோடி தான் சொல்லியிருந்தார்ல, நம்ம மேகத்துக்குள்ளே மறைஞ்சிக்கிட்டோம் நம்ம விமானம் தெரியாது, பாகிஸ்தான் கண்டுபிடிக்க முடியாதுன்னா சொல்லியிருந்தார்ல.
ம். ம். ஆமாம் ஸ்டர், இந்த இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா? ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஜீனியஸ் தானே அவர்.
ஓ. ஆமாம் ஆமாம். அதனால அவர்
அதனால் ஓட்டுருக்கு கூட வாய்ப்பு தான் இருக்குது. பட் பைலட் அதில் இல்லை. பைலட்டை பற்றி எந்த குறிப்பும் பிரதமர் மோடி போடலை.
போடலை. ஆனால் வந்து
ஆனால் தேஜஸ் விமானத்தை நிச்சயம் பாராட்டணும். முழுக்க முழுக்க உள்நாட்டு தயாரிப்பு.
ம் ஆமாம். அதே மாதிரி வந்து உத்தரகாண்டில் வந்து அந்த நாற்பத்தோரு தொழிலாளர்கள் வந்து உள்ளே மாட்டிகிட்டு இருக்காங்க.
ம்
அவங்கள மீட்கிறதுக்காக அந்த நாற்பத்தாறு மீட்டர் பைப்பை உள்ளே செலுத்திட்டு இருந்தாங்க. ஒரு பத்து பன்னெண்டு மீட்டர் தான் இருக்குது இன்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த ட்ரில்லிங் மிஷின் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஸோ அதனால் மேலேருந்து செங்குத்தாக ஒரு துளையிட்டு உள்ளே போகலாங்கிற பிளானுக்கு இப்போ வந்திருக்காங்க.
ம்
எவ்வளோ நாள் ஆகும் இந்த மீட்பு பணிங்கிறதே தெரியாத நிலைமையில தான் போயிட்டுருக்கு. ஆனால் சீக்கிரம் எல்லாரும் நல்லபடியாக வெளியே வரணும்.
கையில் காசு இல்லாத போது தான்
சட்டை பட்டன் கிளியும், ஃபோன் டிஸ்பிளே உடையும்.
டூத் பேஸ்ட்டு, சோப்பு, டேட்டா பேக்குன்னு எல்லாம் ஒரே டைமில் காலியாகும். அதெல்லாம் மாதம் கடைசியில் தான் நடக்கும். இது மாதம் கடைசி தானே.
ம்.
இன்னும் ஒரு மாதத்தில் எல்லாம் மாறப்போகுது.
நம்ம வாழ்க்கையா மாப்பிள்ள?
வாழ்க்கையா கேலண்டர் மாமா. பிரணவ் நகைக்கடை மோசடி விவகாரத்தில் அந்த கடையின் விளம்பரத்தில் நடித்தது தொடர்பாக பிரகாஷ் ராஜுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது.
போகிற போக்க பார்த்தா கில்லி படத்தில் தனலட்சுமியோட சகோதரர்கள் கொன்ற வழக்குலையும் அவருக்கு சம்மன் அனுப்புவாங்க போலயே.
பயாலஜி படிக்காம டாக்டர் ஆகலாம், அடுத்து
கணக்கு தெரியாமல் இன்ஜினியர் ஆகலாம், பொது அறிவு இல்லாமல் கலெக்டர் ஆகலாம்.
வேற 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 அப்படிங்கிறாங்க.
என்னன்னா நேஷ்னல் மெடிக்கல் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸும் டாக்டர் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓ good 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 good.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ம். விருது இன்னைக்கு மாறி மாறி அடிச்சுக்கிறாங்களே, அவங்களுக்கு கொடுத்துடலாமா?
நம்ம ஏன் ஃப்ளைட்டில் சொங்கின்னு பறந்தவர் கொடுக்கக்கூடாது?
அவர் ஜி பல விருதுகளை வாங்கி குமிச்சவர், அவருக்கு எது கொடுத்துட்டு இவங்க பாவம் புதுசாக வந்திருக்காங்கல்ல.
சரி, அதனால் மனோ தங்கராஜ் கொடுத்துடலாமா?
ம்.
மனோ தங்கராஜுக்கும் அண்ணாமலைக்கும் பால் வச்சு தானே பிரச்சனை, பால் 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 வச்சு தானே பிரச்சனை, அதனால நோ பால்னு கொடுத்துடலாம்.
பால். ஆ, ஆ.
இது நோ பால், இதுலேருந்து பச்சை பால் வேற கிடைக்காது.
ஆ. ஆ.
நோ பால் நோ பச்சை பால் இனிமேலு.
ஆமா. இவர் வந்து நோ பால்வளத்துறை அமைச்சர் இனிமே நீங்கங்கிற மாரி பேசிட்டு இருக்காரு. நான் மாத்திருவேங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காரு.
ம்
இவர் அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்னு பேசிட்டு இருக்காரு.
இது எல்லாத்தையும் சேர்த்து இது நோ பால் அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு அவரால் ஒருத்தர் வேற அங்கே
ம். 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 கேஸ் போட்டிருக்காரு அவரா?
கேஸ் வேற போட்டிருக்காரு. அதே கிரிக்கெட் பஞ்சாயத்து வச்சு தான்.
பவுலர் மேல ஆஸ்திரேலியன். ஆமா.
சரி, எல்லாம் ஒத்து போகுது, அதனால் கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஆ. ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.